வேல்மாறல் மகா மந்திரம் பாராயணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. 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 விழிக்குத் துணை திருமென்பலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயிரமுமே. வேலும் மயிலும் சேவலும் துணை. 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 தடக்கொற்ற வேல்மயிலே இடத்தீர்த்தனை விடில் நீ வடக்கிற்கு அப்புறத்தும் குகையில் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனக சக்கரத்திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திருகுகவையே. வேலும் மயிலும் சேவலும் துணை. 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 திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனைக்கமுக படக்கடர மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் களத்து முனை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினைத்தவனர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்தேறு கடித்து விழித்து அலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கினார் குலத்தில் முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்திலுள்ள கனத்தொகுதி களிப்பிலுன வழைப்பதென மலர்க்கமல களத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரிய முதல் குறிச அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்து அதி. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்பாலை அடக்கு தர ஒளிப்ப ஒளி ஒளி பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் ஒரு கடுத்திரவு பகற்று ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தவகை முசித்த முது முறைப்படத ஒழித்தான ஒருத்துதிர நினைந்த செய்க புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துல துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடை முடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சூரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் மீதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கருட கொழுத்து வளர் பெருத்த குடல் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சூரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் மீதி தமக்கும் அரி தமக்கும் நரர் தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கருட கொழுந்து வளர் பெருத்த குடல் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பசித்தழகி முசித்தமது முறைப்படக ஒழித்தவன உரத்துதிர நினைத்த புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்த நிறை புனற்கடிது குடித்துடை முடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்பாறை அடக்கு தழ ஒளிப்ப ஒளி ஒளி பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் ஒரு அடுத்திரவு பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரிய முதல் குறி அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பில் உணவழைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பனைக்கமுக படக்கடர மதத்தவள கஜக்கடவுள் பதத்தியிடும் இக்களத்து முனை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்திலுறை
உரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலை. சினைத்தானர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தேறு கடித்து விழி விழித்து அலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலை. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலை. தருக்கினமன் முறுக்கவரின் இருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கரு பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழ சிவத்த இதழ் மறுச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்த உகன் வேலை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலை. தருக்கினமன் முறுக்கவரின் இருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்த உகன் வேலை. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்த உகன் வேலை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலை. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழ சிவத்த இதழ் மலச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலை. தலத்திலுள்ள கனத்தொகுதி களிப்பிலுள்ள வளைப்பதென மலர்த்தமல கலத்தில் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலை. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கினார் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்த உகன் வேலை. சினைத்தானர் எதிர்த்தன களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தேறு கடித்து விழி விழித்தலர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்த உகன் வேலை. பனைக்கமுக படக்கடர மதத்தால கஜக்கடவுள் பதத்தையிடும் நீ களத்து முனை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலை. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் ஒரு கடுத்திரவு பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலை. சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்பாலை அடக்கு தழ ஒளிப்ப ஒளி ஒளி பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலை.
திசைக்கிரிய முதல் குறிசன் அறுத்த சிறு முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கருட கொழுத்து வள பெருத்த குட சிவத்த தொடையெனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சூரர்க்கும் முனிவர்க்கும் அகப்பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்த நெறி புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரும் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தமுது முறைப்படுத ஒழித்தவன உரத்துதிர நினைத்த புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்த நெறி புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரும் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து பசித்தலகை முசித்தமுது முறைப்படுத ஒழித்தவன உரத்துதிர நினைத்த சிகை புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கருட கொழுத்து வள பெருத்த குட சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சூரர்க்கும் முனிவர்க்கும் அகப்பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரிய முதல் குறிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அரு அடுத்திரவு பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்பாலை அடக்கு தர ஒளிப்ப ஒளி ஒளிபிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சினைத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் மிக குறைத்தலைகள் சிரித்தேறு கடித்து விழி விழித்து அலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. படைக்கமுக படக்கடர மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நீ கழுத்து முனை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. தலத்திலுள்ள கனத்தொகுதி களிப்பிலுள்ள வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கி அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. பருத்த மலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இத மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரி நெருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என சுலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை.
எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேலும் மயிலும் சேவலும் துணை. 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 சேயவன் புத்திவன வசமாத்துடன் சேர்ந்த செந்நீர் சேயவன் புத்தி கனிச ரந்தக சேர்ந்த வெந்நீர் சேயவன் புத்தி பனிப்பான வெள்ளிப்பொன் செங்கதிரோன் சேயவன் புத்தி தடுமாற பேதரும் சேதம் இன்றே. வேலும் மயிலும் சேவலும் துணை. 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 சலங்காலும் வேந்தர் தமக்கஞ்சார் எமன் சண்டைக்கு அஞ்சார் துலங்கார் நரக்குழி அணுகார் துஷ்ட நோய் அணுகார் கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னூல் அலங்கார நற்றூல் ஒரு கவிதான் கற்று அறிந்தவரே. வேலும் மயிலும் சேவலும் துணை. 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 வேல்மாறல் முற்றும். தேங்க்ஸ்ப்பா, எல்லாரும் லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks.